அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் 9/10/2024 தேதியான இன்றைய தினம் தானாக நடக்கப் போகும் நல்லது என்ன, அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, மீன ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. அப்படிப்பட்ட குரு பகவான் 9/10/2024 தேதியான இன்றைய தினம் வக்ரம் பெறுகிறாரு. அதே போல் மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியனும் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும் புதனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி மீனராசினியர்கள் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று நாம் எப்படி வழிபட வேண்டும், அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன என்பது குறித்தான பல தகவல்களை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னு சேனல் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் சேனல் பேஜ்ல அதற்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 9/10/2024 தேதியான இன்றைய தினத்துல குரு வக்ரம் பெறுகிறாருங்க. இந்த குரு பகவானுடைய வக்ரகதியின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பிரகஸ்பதி என்பவர்கள் தேவர்களின் குருவும் நவகிரகங்கள்ல ஒருவரும் ஆவார். இவர் சப்த ரிஷிகளில் ஒருவரான ஆங்கிரிஷ முனிவரின் மகனாவார். இவருக்கு தாரை என்ற மனைவியும் உண்டு. இவர் 4 வகையான வேதங்களையும் 64 கலைகளையும் அறிந்தவர். எண்ணற்ற யாகங்களையும் செய்து தேவர்களின் குருவாக மாறினார். அத்துடன் திட்டையில் கோவில் கொண்டுள்ள வசிஷ்டேஸ்வரரை வணங்கி நவகிரக அந்தஸ்து பெற்றார். அதனால் பிரகஸ்பதியின் கிரகமான வியாழன் கிரகம் ராஜ கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இவர் இடம் பெயர்வதே குரு பெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. அவருக்கு அந்தணன், அமைச்சன், அரசன், ஆசான், ஆண்டாளப்பன், குரு, சிகிண்டீசன், சீவன், சுரகுரு, தாராபதி, தெய்வ மந்திரி, நாற்கோள் பிரகஸ்பதி, பீதகன், பொன்னன், மறையோன், வேதன், வேந்தன் என 18 பெயர்கள் உள்ளன. இது ஜோதிட சாஸ்திரத்தின்படி இவரின் சொந்த வீடுகள் தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிகள் ஆகும். இவர் ஒளி படைத்த ஞானிகளையும் மேதைகளையும் உருவாக்குபவர் ஆவார். அது மட்டுமில்லாமல் ஒருவருடைய மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் செல்வங்களையும் தருபவர் என்பதால் எந்த கிரகத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு குருவிற்கும் குருவினுடைய பார்வைக்கும் உண்டுங்க. நவ கிரகங்கள்ல முழுமையான சுப கிரகமாக திகழ்பவர் குரு பகவான். இவர் மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் என்பதால் எந்த கிரகத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு குருவிற்கும் குருவினுடைய பார்வைக்கும் உண்டுங்க. ஒரு ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் குரு பார்வை இருந்தால் கெடு பலன்கள் குறைந்து நற்பலன்கள் மிகுங்க. எனவே தான் ஜோதிட சாஸ்திரம் குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுகிறது. குரு இருக்கும் இடத்தை வைத்து ஒரு ஜாதகத்தில் குழந்தைகளின் நிலையை அறிய முடியும் என்பதால் இவர் புத்திரக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். மனிதனின் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்யும் பணத்திற்கு அதிபதி என்பதால் தனக்காரகன் என்று போற்றப்படுகிறார். குருவிற்கு ஜீவனக்காரகன் என்ற பெயரும் உண்டு. அது மட்டுமில்லாமல் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவானுக்கு பிடித்தவை என்ன, குரு பகவானுக்கு உரியவை என்ன என்று பார்க்கும்போது குருவிற்கான நிறம் மஞ்சள், அதே போல் குணம் சாத்வீகம், மலர் முல்லை, ரத்தினம் புஷ்பகாரம், சமித்து அரசு தேவதை இந்திரன், பிரியத்தி தேவதை நான்முகன், திசை வடக்கு, ஆசன வடிவம் செவ்வகம், வாகனம் யானை, தானியம் கொண்டக்கடலை, உலோகம் பொன், சுவை இனிப்பு, ராகம் அடானா, நட்பு சூரியன் சந்திரன் செவ்வாய், பகை கிரகங்கள் புதன் சுக்கிரன், அதேபோல் சமகிரகம் சனி ராகு கேது, ஆட்சி தனுசு மீனம், மூல திரிகோணம் தனுசு, உச்சம் கடகம், நீச்சம் மகர ராசி, நட்சத்திரங்கள் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி. இவருடைய தசா காலம் 16 வருடங்கள். குரு பார்வை 5 7 9ஆம் இடங்கள், பாலினம் ஆண், அதேபோல் காலம் ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். அது மட்டுமில்லாமல் பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார். அதனால் திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க, நல்ல வேலை கிடைக்க, உயர்கல்வி பெற என வாழ்வில் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவினுடைய அருள் மிக முக்கியம். இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தரும். அது மட்டுமில்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்வில் முன்னேற்றம், பலவிதமான நன்மைகளை பெறுவதற்கு குருவினுடைய ஆசை மிகவும் அவசியமாகும். குருவினுடைய பார்வை இருந்தால்தான் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மைகள் கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறது. ஒன்று குரு பார்வை, மற்றொன்று கோபுர தரிசனம். இதில் குருவின் அருள் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணம் நிகழ இருக்கும் 9/10/2024 தேதியன்று குரு பகவான் வக்ரம் பெறுவது தாங்க. அப்படி வக்ரம் பெறக்கூடிய இக்காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, மேலும் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக அமைந்து உங்கள் தன குடும்பஸ்தானத்தை பார்வையிடுவது ஒரு விதத்தில் நல்லது என்று தாங்க சொல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் சேருங்க. வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு முயன்றால் சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. தேவையான பணம் கைக்கு கிடைத்துவிடும். அதற்கேற்ற அளவிற்கு செலவுகளும் உண்டுங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டங்களில் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் பொருளாதார நிலை உயருங்க. இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் ராகு இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாங்க. எனவே இப்போதைக்கு எதிலும் பெரிய அளவில் திட்டமிட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 12இல் சனி அமர்ந்திருப்பதால எல்லா விதத்திலும் குழப்பமான சிந்தனையும் தயக்கங்களும் இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் உள்ள செவ்வாய் டென்ஷனையும் ஏற்படுத்தும். எதிலும் நிதானம் தேவைங்க. முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது உங்களுக்கும் உங்களுடைய எதிர்கால தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராசிநாதனை பலம் இழந்து இருப்பதால் வியாழக்கிழமை விரதமிருந்து சுவாமி ராகவேந்திரரை வணங்குங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.